வணக்கம் மக்களே. தர்மஸ்தலா தர்மஸ்தலா சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா, தர்மஸ்தலத்துல கிட்டத்தட்ட வந்து நூத்துக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் தோண்ட போறாங்க, இன்னும் நவீன கருவிகள்லாம் வரப்போகுது, அப்படி இப்படின்னு இப்படித்தான் செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்குதே தவிர, தர்மஸ்தலாவில் நடந்தது என்ன, இந்த கொலைக்காக காரணம் யார், இந்த கொலைகள் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதா, இல்ல ஏதாவது ஒரு பழிவாங்கும் படலமா, இல்ல அரசியலுக்காகவா, இப்படி எத்தனையோ கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் இது வரைக்கும் யாருமே கேட்கல. கேட்டா அந்த சேனல் முடக்கப்படும். அப்படிதான் மேக்ஸ் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் முடக்கப்பட்டது. ஆனா இந்த வழக்குக்காக இல்ல, இன்னொரு வழக்கு தர்மஸ்தலால வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ மதத்தை, எத்தனையோ ஜாதி மதத்தை விடுங்க, மத்தவங்களாம் யாரும் போக மாட்டாங்க, இந்து மதத்துல இருக்கிறவங்க தான் போவாங்க. அதுலயும் இதுல எத்தனையோ ஜாதி சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே வருவாங்க. ஏன்னா அது ஒரு புனித ஸ்தலமா அவங்க நம்புறாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தர்மஸ்தலா உள்ள கருவறைக்குள்ள போனோம்னா ஸ்பெஷல் தரிசனம், இதுக்கு வேணா ஒரு டிக்கெட்லாம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் மேல போகுது. இந்த டிக்கெட்டை நீங்க வாங்கிட்டீங்கன்னா நேரடியா உங்களை கூட்டு போய் அந்த கருவறைக்குள்ளேயே நிக்க வச்சிருவாங்க. இதற்கான தகுதி நீங்க எந்த ஜாதியானா இருங்க, எந்த மதத்தை சார்ந்தவனா இருங்க, ஏன் நீங்க எந்த நாட்டவரா இருந்தாலும் சரி பரவாயில்லை, அவங்களுக்கு தேவை பணம். இந்த பணத்துக்காக நீ யாரா இருந்தாலும் உன்னை கூட்டு போய் உள்ள நிறுத்திடுவாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்து மதத்துல வந்து இந்த ஜாதி பிரிவினைவாதங்கள் இருக்குது. நீ தாழ்த்தப்பட்டவன், நீ அப்படிப்பட்டவன், இப்படிப்பட்டவன் சொல்லிட்டு நம்முடைய வாழ்வியல்ல தான் இவங்க குறுக்கிடுறாங்களே தவிர, மற்றபடி கோயில் குளங்கள்ல யார் பணம் தராங்களோ அவன் எந்த ஜாதியை சார்ந்தவனா இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவனா இருக்கட்டும். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில ஷாருக் கான், ஷாருக் கானா சல்மான் கான், சல்மான் கான் ஒரு முஸ்லீம். சல்மான் கானை திருப்பதியில கருவறைக்குள்ள கூட்டு போய் நிக்க வச்சாங்க. காரணம், இவன் ஒரு முஸ்லீம், நீங்க எப்படி உள்ள விடலாம், தீட்டாவாதா? இந்து மதங்க, நாங்கெல்லாம் இந்துக்கள். அப்படி இருக்கும்போது எங்களுடைய மதத்தின் கடவுளை நாங்க வணங்க வரோம். நாங்க வந்து அங்க நின்று இப்படி கையெடுத்து கும்பிடுறதுக்குள்ள ஜர்கண்டி ஜர்கண்டின்னு தள்ளி விட்டுற மிஞ்சி நாங்க வந்து திமிரு பிடிச்சி திரும்பி நின்னு பார்த்தோம்னா அடிப்பீங்க. இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடந்திருக்குது. திருப்பதியில எல்லாம் சும்மா இல்ல. திருப்பதியில நீங்க எதிர்த்து கேட்டு பாருங்களேன், நாங்க நிப்போம், நாங்க பார்த்துட்டு தான் போவோம், நாங்க கும்பிட்டு தான் போவோம்னு சொல்லி பாருங்களேன், திரும்ப உள்ள உட்கார வச்சிருவானுங்க. புரியுதா? உரி உரின்னு உரிச்சிருவானுங்க. இதெல்லாம் நடந்திருக்குது, நாங்க பார்த்து இருக்கிறோம். அதே போலதான் தர்மஸ்தலால சமீபத்துல ஏப்ரல் மாசம், இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஆ ஏப்ரல்ல தான் ஏப்ரல்ல வந்து ஒரு ஸ்ரீலங்காவை சார்ந்த இஸ்லாமியர், ஸ்ரீலங்கால இஸ்லாமியர், இவர் வந்து குடும்பத்தோட தர்மஸ்தலாக்கு வரார். அந்த குடும்பத்தோடு என்னும் போது அந்த பெண்கள்லாம் புர்கா தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த தர்மஸ்தலால வந்து இந்த குவார்டர்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க, விடுதிகள்லாம் இருக்கும், பெரிய பெரிய சாமியாருங்க, விஐபிங்க. ஏன்னா அது விஐபிங்களுடைய சரணாலயம், புரியுதா? எல்லா அரசியல்வாதிகளுடைய கருப்பு பணமும் அங்க அதிகமா பதுக்கி வைத்த வைக்கப்பட்டிருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும், புரியுதா? அந்த மாதிரி இவரும் ஒரு விஐபி. இப்படி வரும்போது இவரை குடும்பத்தோட இவங்க வந்து அந்த ஆண்கள்லாம் வந்து தொப்பி போடல, பெண்கள் புர்கா போட்டிருக்காங்க. அவங்கள வந்து அந்த விடுதியில தங்க வச்சு அதுக்கப்புறமா மறுநாள் காலையில அவங்க வந்து அந்த புர்காலாம் கழட்டிட்டு சகஜமான துணைகள்ல போயிருக்காங்க. உள்ள கருவறைக்குள்ள கூட்டு போய் நிக்க வச்சிருக்கிறாங்க, ஸ்பெஷல் தரிசனம் செய்ய வச்சிருக்கிறாங்க. காரணம் பணம், பதவி. ஏன்னா இவங்க ஸ்ரீலங்கால நம்ம ராஜபக்சேவா இவருக்கு நெருங்கிய ஒரு குடும்பத்தினர், அதனால இவங்களை உள்ள கூட்டு போய் நிக்க வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல ஜாதி எங்க போச்சு? நாங்கெல்லாம் இந்துக்கள் தாங்க, எங்களுக்குள்ள இத்தனை பிரிவினைவாதிகள் வச்சீங்க இல்லையா? நாங்க வந்தா மட்டும் தீட்டு, வேற மதத்தினர் வந்து பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் முஸ்லீமை பார்த்தாலே ஆவாது. அப்ப அவங்கள மட்டும் எப்படி கூப்பிட்டு உள்ள நிக்க வச்சீங்க? பணம், இன்னும் ஒரு சில பதவி பிரச்சனைகள், புரியுதா? மக்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜாதின்றது வந்து கண்டிப்பா கிடையாது. மதம் மதம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு முஸ்லீமோ ஆப்கானிஸ்தான்ல இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்தோ வந்தவங்க கிடையாது. எல்லாம் ஒரு ஒரு காலகட்டத்துல இப்ப நம்மள இந்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, அதே மாதிரி இவங்களும் இந்துக்களா இருந்தவங்க தான் மதம் மாற்றம். இந்த மதம் மாற்றத்துக்கு காரணமே ஜாதி வன்கொடுமையால தான், புரியுதுங்களா? இப்ப இத்தனை கொலைகள் நடந்திருக்க காரணமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அந்த அந்த கோயில் நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுடைய தப்புகளை தட்டி கேட்டவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் தான் இங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க, புரியுதுங்களா? பச்சை குழந்தைங்க, பள்ளிக்கூட குழந்தைங்களை கூட கொன்னு இருக்கானுங்க. ஏன்னா அந்த குடும்பத்துல யாருமே இருக்கக்கூடாதுன்னு. இப்ப இந்த தர்மஸ்தலா இந்த வழக்குல யார் யார் சிக்குவாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம மோடி கூட, நம்ம இந்தியாவினுடைய பிரதமர் மோடி கூட சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மோடிக்கு இந்த விஷயங்கள்லாம் நல்லா தெரியும். ஏன்னா இதுல வந்து முக்கியமான மினிஸ்டருங்க, சென்ட்ரல் மினிஸ்டர், பிஜேபியில இன்னைக்கு மினிஸ்டரா இருக்கக்கூடியவங்களாம் இந்த விஷயத்துல சிக்குவாங்க. ஆனா காவல்துறை எந்த வழக்கும் பதிவு செய்யல, பதட்டத்துல இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே காவல்துறையும் என்கவுண்டர், போலி என்கவுண்டர்ன்ற பேர்ல அதுக்கப்புறம் இன்னொன்னு இந்த லாக்அப் டெத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இவங்க இங்கதான் கொண்டு வந்து புதைப்பாங்க. புதைக்கப்பட்ட இடம் இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்டுக்கு சொந்தமானது. எங்களுக்கும் அந்த கோயிலுக்கும் கோயிலுக்கும் அந்த அந்த இடத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இப்ப சொல்றாங்க. ஆனா இதே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால, மன்னிக்கணும், எட்டு வருஷத்துக்கு முன்னால எட்டு வருஷத்துக்கு முன்னால இது ஃபாரஸ்ட் ஏரியா கிடையாது, தர்மஸ்தலா கோயிலுக்கான இடம்னு சொல்லிட்டு இந்த இடத்தெல்லாம் அவங்க தான் அவங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இந்த பிரச்சனை வர இந்த பிரச்சனை வந்த உடனே இது வந்து கோயிலை சார்ந்த இடம் கிடையாது, வனத்துறைக்கு சொந்தமான இடம்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டுட்டாங்க. இதுல இந்த பிரச்சனையில இருந்து இவங்க தப்பிக்கிறதுக்காக மக்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த ஈசா ஃபவுண்டேஷன் இருக்குது பாத்தீங்களா, இந்த ஈசா ஃபவுண்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வழங்கப்பட்ட இடங்கள் எல்லாமே வனத்துறைக்கு சொந்தமான இடங்கள் தான். இடையில தான் இந்த இடத்துக்கான டாக்குமெண்ட் பத்திரங்கள் எல்லாம் இது வந்து கராபு, இது வந்து புறம்போக்கு நிலம் இப்படி ஆக்கியிருக்கிறாங்களே தவிர இதனுடைய பூர்வீகமே வனத்துறைக்கு சொந்தமான இடமா தான் இருந்திருக்குது. இன்னைக்கு நம்ம ஈசா ஃபவுண்டேஷன் இருக்குது பாத்தீங்களா, அவரு கூட உள்ள எங்களுக்கு ஒரு சுடுகாடு வேணும்னு சொல்லியிருக்கிறார். ஒரு கோயிலுக்குள்ள உனக்கு எதுக்குங்க சுடுகாடு? இந்த மாதிரியான காரியத்தை செஞ்சு கொளுத்தி புதைச்சி வைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைத்தால் இவங்களுக்கு வசதியா இருக்கும், சிக்க மாட்டாங்கன்றதுக்காக இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. மக்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்க வளர காரணமே நீங்க தான். நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த ஜாதி பிரிவினை என்று மாறுமோ அந்நிய வரைக்கும் இவங்க மாற மாட்டாங்க.